இருபத்தி நாலு நாலு அஞ்சு.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ம்
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
முதலாவது கொடுக்குற காஷன், எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்ற முதல் காஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபைக்கு இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாறு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு வந்து நானே கிறிஸ்து என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். முதலாவது இந்த வஞ்சகமான காரியங்கள் சபையை நோக்கி வரும், சர்ச்சுக்கு வரும். முதலாவதாக சபைக்கு வரக்கூடியதான என் டைம். ஏன் என் டைம்னு சொல்றேன், நம்ம காலத்தை சொல்றேன்னா, அதுக்கு முந்தின வசனத்தில் சீஷர்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அதுக்கு இயேசு பிரதியுத்தரமாக, ஸோ வருகைக்கு முன்னாடி சபைக்கு நடக்க போகிற மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று, ஸ்பிரிச்சுவல் முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபைக்கு வஞ்சகமான உபதேசங்கள் வரும், சபையை நோக்கி வரும். இந்த வஞ்சகமான உபதேசம்னா என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இயேசு தேவன் இல்லை அப்படின்லாம் வராது. அதெல்லாம் வஞ்சகமே கிடையாது. ஏன்னா நம்ம இயேசு தேவன் இல்லைன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவோம், அதெல்லாம் கிடையாது, நீங்கள் போய் சொல்கிறீங்க, இயேசுதான் மெய்யான தேவன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ இதுக்கு பேர் வஞ்சனை கிடையாது. உங்களை ஏமாத்துறது இப்படி வராது. எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வாசிங்க ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க பாப்போம்.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக
கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
ம் ம் ஆகிலும்
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று
வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றின உண்மை நின்று.
விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
இது பவுல் சபையை பார்த்து பயப்படுற ஒரு விஷயம். சபையை வஞ்சிக்கிற காரியத்துல மிக முக்கியமாக எதை பத்தி பேசுறாருன்னா உபதேசத்தை பத்தி பேசுறாரு. எப்படி வஞ்சகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் ஒன்று சொல்லுவாரு, அதுக்கு ஆப்போசிட்டா ஒன்றை சொல்லுவார்கள். ஆண்டவரை பத்தியே பேச மாட்டாங்க அவங்க. ஆண்டவர் இல்லை, கடவுள் இல்லை அப்படிலாம் பேச மாட்டாங்க. வருவாங்க சபைக்கு, ஆனா வர்றவங்க எப்படி பேசுவாங்கன்னா, ஆண்டவர் ஒன்று சொல்லுவாரு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுவாங்க. ஆனா அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆண்டவர் ஒன்று சாப்பிட வேணாம்னு சொன்னாரு, அவன் சாப்பிடுன்னு சொன்னான். ஆண்டவர் சொன்னாரு, சாப்பிடும் நாள்ல நீ சாகவே சாவாயின். அவன் சொன்னான், இல்லை நீ சாக மாட்டே சாப்பிடுன்னா. ஆண்டவர் சொல்றாரு, இது நீ சாப்பிட்டுட்டுனா உனக்கு நரகத்துக்கு வரும் அப்படின்னு. அவன் சொல்றான், நீ தேவர்களை போல இருப்ப அப்படிங்கிற. அப்போ சபைக்கு வரக்கூடிய உபதேசம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? வஞ்சகமான உபதேசங்கள் கடைசி காலத்தில் சபைக்கு நேராக வரும். இந்த உபதேசம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு புத்தியை தெளிவிக்கிறதாக இருக்கும், நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பழத்தை சாப்பிட்டோன்னே ஏவாள் சொல்ற வார்த்தை என்னன்னா, அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதும் புத்தியை தெளிவிக்கிறதுமாக இருக்கிறது. நாலேஜ் ஃபுல். இந்த கடைசி காலத்தில் நாலேஜான காலம் இது, அறிவு பெருக்கமான காலம். இந்த அறிவு பெருக்கும் காலத்தில் உபதேசமும் அப்படிதான் வருது. அதுவும் நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், நீங்கள் எதனால் அப்படி நம்ம ஆயிட்டோன்னு தெரியல, ஏன்னா உலகம் அப்படி இருக்கிறதுனால அப்படியே ஆப்போசிட் விசுவாசம். விசுவாசம்னா என்னன்னா, நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். ஆனா இது என்ன காலம்னா ப்ரூஃப் கேட்கிற காலம். எது எடுத்தாலும் என்ன கேட்போம்? ப்ரூஃப் இருக்கா, யார் சொல்லியிருக்கா, எதுல சொல்லியிருக்கு, எந்த விஷயத்துல சொல்லியிருக்கு அப்படின்னு ப்ரூஃப் கேட்கிற காலம். அப்போ ப்ரூஃப் கேட்டீங்கனாலே அகைன்ஸ்ட் விசுவாசம். விசுவாசம் என்ன? நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்பட, நீங்க பார்க்கவே மாட்டீங்க, அதான் விசுவாசம். ஆனா விசுவாசத்துக்கு ஆப்போசிட் என்ன? எதை பார்த்தாலும் நான் நம்புவேன், பார்த்தாதான் நம்புவேன், இல்லைன்னா நம்ப மாட்டேங்கிறது. ஸோ இப்போ இது வந்து ப்ரூஃப் கேட்குற காலமாக மாறிட்டதுனால சர்ச்சும் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த நாலேஜ்ஃபுல் சர்ச்சா மாறிடுச்சு. ஸ்பிரிச்சுவல் சர்ச்சா இல்லை, நாலேஜ்ஃபுல் சர்ச். எல்லாருக்கும் அறிவு இருக்கு இன்னைக்கு. பாஸ்டரை விட விசுவாசி கேட்குற கேள்வி பயங்கரமா இருக்கு. பாஸ்டருக்கே தெரியல பல விஷயங்கள். பாஸ்டர் யோசிக்கிறாங்க சில சபையில, என்னடா இப்படி இல்லாம யோசிக்க முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. புதுசு புதுசா இருக்கு. கேட்டா சொல்றாங்க, ஒரு கமெண்ட்ரி இப்படி சொல்லுது, கூகுளில் இப்படி வந்திருக்கு, ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்னு. இன்னைக்கு எதை தட்டினாலும் உடனே எதை ஒண்ணுமே ப்ரூஃப் இருந்தா நம்புறது, ப்ரூஃபே கிடையாது, நம்பணும், அதுதான் விசுவாசம். நம்ம கிறிஸ்டியானிட்டியே பேஸ்ட் அப் அந்த ஃபெய்த்து. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமாகாத ஒரு அம்மாவுக்கு கன்னியின் வயிற்றில் இயேசு பிறந்தார். எப்படிங்க பிறப்பாரு கேட்டீங்கன்னா இல்லை, முடிஞ்சு போச்சு. எப்படி பிறப்பாருன்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்ப இருக்கிறவன் என்ன சொல்லுவான், அது எப்படி கேட்காம இருக்க முடியும், கேட்கணும்ல, மெடிக்கலி ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படிமாரு. இங்கே மெடிக்கலி மிராக்கிலி அதெல்லாத்தையும் தாண்டி சூப்பர் நேச்சுரலின்னு ஒன்று இருக்கு. நம்ம சூப்பர் நேச்சுரல் ஜென்ரேஷன். அப்போ இங்கே இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார், அவ்வளோதான். மிராக்கிள் ப்ரூஃப் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். என்னங்க ப்ரூஃபு? ப்ரூஃபே கிடையாது, அவ்வளோதான். எழுந்தார், விசுவாசிக்கிறியா? விசுவாசித்தால் ரட்சிப்பு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரத்தம் சிந்தினார், அந்த ரத்தம் என் பாவத்தை மன்னிக்கிறது. இதுக்கு என்னங்க ப்ரூஃப் இருக்குது? எங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்தின ரத்தம் மன்னிக்குமா அப்படின்னா, மன்னிக்கப்பட்டவனை கேளு, மன்னிக்கப்பட்டிருக்கு, நமக்கு மன்னிக்கப்பட்டிருக்கு, அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு, இயேசு மன்னிச்சாருங்கிறது ஏன்? விசுவாசத்தின் அடிப்படை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏறி போனாரு, திருப்பி வருவார். என்னங்க லாஜிக் இருக்கு? ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு திரும்பி வருவாரா? கண்டிப்பா வருவாரு. எதன் அடிப்படையில்? விசுவாசத்தின் அடிப்படையில். There is no proof. ஆனா கடைசி காலத்துல பிசாசு வஞ்சிப்பான் உள்ள புகுந்து. இந்த இந்த மாதிரி விசுவாசத்தின் பிரமாணங்களுக்கு விரோதமா உள்ளே வந்து அநேகர் வர்றது எப்படி வருவாங்க தெரியுமா? என் நாமத்தை தரித்து கொண்டு வரவங்க எப்படி வருவாங்க? இயேசுவின் நாமத்துல தான் வருவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பிசாசு வந்து ரெண்டு கொம்போட வாலோட கருப்பா அப்படிலாம் வராது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, திடீர்னு சொல்லுவாங்க அங்க ஒரு கருப்பா ஒரு உருவம் இருக்கு. யார் சொன்னா பிசாசு கருப்புன்னு? பிசாசு கருப்புன்னு யார் சொன்னா? ஸோ இப்போ நமக்கு வந்து எப்படி பிசாசு கருப்பா இருக்குமா ஒயிட்டா இருக்குமா அப்படிலாம் இல்லை. பிசாசு எப்படி வரும் தெரியுமா? இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வரும். இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு வரும். எப்படி வஞ்சிக்கும் தெரியுமா? இயேசு பேசுற மாதிரியே பேசும்.
சொல்றதெல்லாம் ஆண்டவர் சொல்ற மாதிரியே சொல்லும். அது பேசுற வார்த்தைகள் எல்லாம் பிப்ளிக்கலாவே இருக்கும். ஆனா எது சரி எது தப்பு என்பதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய என்னுடைய வேலை. வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். எல்லாரும் சொல்றது சரி கிடையாதுங்க, கிறிஸ்து சொல்றது மட்டும்தான் சரி. நம்ம நினச்சிக்கிறோம், சில நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணும்போது இந்த தேவ சித்தத்தை அறியறதுக்கு நம்ம ஆட்கள்லாம் சில ஆளாளுக்கு ஒரு இது ஒரு பிளான் ஒன்று வச்சிருப்பாங்க. காட்ஸ் வில்லா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. என்னது, நான் முதல்ல போவேன், எது ஃபர்ஸ்ட் வருதோ அதான் காட்ஸ் வில்லு. யார் சொன்னா ஃபர்ஸ்ட் வர்றது தான் காட்ஸ் வில்லுன்னு? கடைசியாக தான் இயேசுநாதர் வந்தார். எல்லாரும் வந்துட்டு காலம் நிறைவேறின போது இயேசுநாதர் வந்தார். அப்போ காட்ஸ் வில்லு கடைசியாகவும் இருக்கும்ல. இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு, எது காட்ஸ் வில்லு தெரிஞ்சுக்க அவங்க அவங்களால தெரியல. அதனால பிசாசு பேசுறதும் தேவன் பேசுகிறதாவே அவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள். அதனால சபை வஞ்சிக்கப்படுது. அதான் இன்னைக்கு பிரச்சனை. பாருங்க, பவுல் பேசுறாரு, வசனம் சொல்லுது, பெரோயா பட்டணத்தார் ஆராய்ந்து பார்த்தார்கள். பவுல் பேசுனது கரெக்டான்னு பார்க்கறான். பவுல் பேசுனதையே கரெக்டானு பார்த்து ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் தான் சபையினுடைய வேலை. யார் எது சொன்னாலும் சரின்றது பிசாசு உங்களை வஞ்சித்துட்டு போயிடும். மாம்சத்தில் இருக்கிற எந்த மனுஷனும் தப்பு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப வர்றது சரியா தப்பா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்து ஏமாற்றுகிறவர்கள் தான் அதிகம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாசிங்க ஒரு வசனத்தை, வெளிப்படுத்துற விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன்.
பூமியிலிருந்து எழும்ப கண்டேன்,
அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக
அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக
ரெண்டு கொம்புகளை உடையதாய் இருந்து
ரெண்டு கொம்புகளை உடையதா இருந்தது.
வலு சர்ப்பத்தை போல பேசினது.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறது. ஆனா பேசுறது எப்படி பேசுது? சர்பத்தை போல பேசுகிறது. அப்போ பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டினா இயேசு கிறிஸ்து, கிரைஸ்ட், கிறிஸ்துவினுடையவர்கள். ஆனா பேசுறதெல்லாம் பிசாசுடைய வார்த்தை. கடைசி காலத்துல இப்படிதான் எழும்பி வரும். இதை முன்பதாகவே மத்தேயு இருபத்தி நாலுல இயேசு சொல்றாரு, அநேகர் என் நாமத்தை தெரிந்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள், ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். You want to be careful. கடைசி காலத்துல உங்களுடைய ஆத்மாக்கு நீங்கள் தான் உத்தரவாதி. ஊழியக்காரன் சொல்றது எல்லாம் சரி கிடையாது. எல்லா ஊழியக்காரனும் எல்லாத்தையும் சரியாய் சொல்லுகிறதும் கிடையாது. நியாயாதிபதிகள் காலத்துல தான் ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சிருப்பான். ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிட்டு, என் வீட்டுக்கு நீ ஆசாரியன் ஆயிரு, உனக்கு மாற்று வஸ்திரம் தரேன், வெள்ளி பணம் தரேன் அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஊழியக்காரனை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஊழியக்காரனை தெரிஞ்சுக்கிறதுனால ஹெவன்ல முன்னுரிமையும் கிடையாது. ஓ, உனக்கு இவரெல்லாம் தெரியுமா, வா வா உனக்கு முன்னாடி சீட்டு போட்டு வச்சிருக்கிறோன்னு ஹெவன்ல கூட்டு போக போறதும் கிடையாது. நீங்க தான் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதி. உங்களை எல்லாம் பரலோகத்துக்கு போறதுக்கு வழி சொல்றதுக்கு தான் சபை இருக்கு. பரலோகத்துக்கு போறதுக்கு வழியை காட்டுறதுக்கு தான் ஊழியக்காரன் இருக்கான். கையை பிடிச்சி கொண்டு போய் விடுறதுக்கு எந்த ஊழியக்காரனும் இங்கே உத்தரவாதம் அல்ல. கையை பிடிச்சி கொண்டு போய் விடுறாருன்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அப்ப நீங்க இந்த ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறதுல என்ன கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. நேசிங்க, நான் உங்களுக்கு அதெல்லாம் குற்றமாவே சொல்லல. ஆனா அவர் நம்மளை பரலோகத்துக்கு கூட்டு போவாரு, அவர் சொன்னா சரியா இருக்கும், அவர் பர்ஃபெக்ட் அப்படின்னு உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது. Not even a single one.
Jesus Christ one and only the God who is most perfect one, no other than him. இன்னைக்கு உங்களுக்கு அது வரணும். இதை தான் பிசாசு யூஸ் பண்ணிக்கிறான். இப்போ சொல்கிறேன், நீங்கள் நல்லா வசனத்தை வாசிங்க, அதுதான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? இந்த மாதிரி உபதேசங்கள், காதுக்கு இனிய உபதேசங்கள், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, வஞ்சிக்கிற உபதேசங்கள். ஒன்று ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுங்க, நிறைய பேருக்கு இந்த டிஃபரன்ஸ் தெரியல. எது வஞ்சிக்கிற உபதேசம், எது வஞ்சனை இல்லாத உபதேசம்? வெரி சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது இது ஒரு அளவுகோலாக வச்சுக்கோங்க. இதான் உங்களுக்கு தெர்மாமீட்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. எவ யார் உங்கள் மாம்சத்துக்குரியதையும் உலகத்துக்குரியதையும் பேசுகிறார்களோ அது தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல. யார் உங்கள் ஆத்துமாவை குறித்தும் நித்திய ஜீவனை குறித்தும் பரலோகத்தை குறித்தும் பேசுகிறார்களோ அது தேவனிடத்திலிருந்து வந்தது. யார் பேசினாலும் சரி. ஏங்க அப்போ உலக ஆசீர்வாதம் இல்லையா? உலகத்தில் ஆசீர்வாதம் இல்லை, உலகத்தில் நீடு இருக்கிறது, தேவை. உலகத்தில் இருக்கிற எல்லாமே தேவைதான். எது உலகத்தில் ஆசீர்வாதம் சொல்லுங்க? காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள். எல்லாம் ஒரு நாளில் இதெல்லாம் காணாம போயிடும். காணாம போகிறது ஆசீர்வாதம் இல்லை. காணாமே போகாம நித்திய நித்தியமாக என் கூட இருக்கும் பாருங்க, அதுதான் உண்மையிலேயே ஆசீர்வாதம். ஒரு நல்ல உதாரணத்தை ஆவியானவர் சொன்னார். காஃபி இருக்கு, காஃபி குடிக்கிறோம். நீங்கள் டிரைவிங் போகும்போது காஃபி என்ன பண்ணுறாங்க? ஒரு ஒரு இதில் தராங்க, கண்டெய்னரில் தராங்க உங்களுக்கு காஃபியை. வீட்டில் காஃபி குடிக்கும்போது அதில் தராங்களா? இல்லை. வீட்டில் என்ன கொடுக்குறாங்க? ஒரு கப்பில் கொடுக்குறாங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே காஃபி தான் குடிக்கிறோம். ஆனால் என்னது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்று, காஃபி குடிக்கிறதுக்காகவே அதுக்கு இருக்குது, அவ்வளோதான். குடிச்சு முடித்தோன்னே அதோட வேலை முடிஞ்சிச்சு, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க போகிறோம். வீட்டில் காஃபி குடிக்கிறது ஒரு கப்பு வச்சுருக்கோம், அதை குடித்தோன்னே தூக்கி போட மாட்டோம், கழுவி என்ன செஞ்சுருப்போம், வச்சுப்போம். இந்த ரெண்டு கண்டெய்னருக்குரிய டிஃப்ரென்ஸ் தான் உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் வானத்துக்குரிய ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் நீங்கள் கடந்து போகும்போது உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுக்குறார். இது ஆசீர்வாதம் அல்ல, நீடு. அது குடும்பமோ வாழ்க்கையோ காரோ வீடோ உங்கள் பிஸ்னஸோ எல்லாம் ஆண்டவர் தர ரெடி. It's need. முடிஞ்ச உடனே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். இது யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, ஒன் டைம் யூஸ். ஒரு கப்பு இருக்குது நமக்கு. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். அதுதான் நித்தியமான ஆசீர்வாதம். இன்னைக்கு நீங்கள் இதை எதை பேசுகிறவங்களை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு பார்க்கணும். நீங்கள் இந்த உலக பிரகாரமான காரியங்களையே சொல்லி சொல்லி பேசுகிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. அதை நீங்கள் ஆசீர்வாதமாக நினச்சி அதை தூக்கி தலையில் வச்சுக்கிறீங்க. அது உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் சரியான உபதேசம் மாதிரி ஆயிடுது. இப்போவும் சொல்வேன், சபைக்கு வர்றதுனால மட்டும்தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்களா? இல்லை. உலக ஆசீர்வாதம் வெளியே ஒழுங்காக உழைச்சாலே கிடைக்கும். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உலகத்தான் ஆசீர்வாதமாக இருக்கானா இல்லையா? நம்ம நினைக்கிற ஆசீர்வாதத்தை உலகத்தான் வச்சிருக்கானா இல்லையா? கார் வச்சிருக்கானா? நம்மளோட நல்லா வச்சிருக்கான், நம்மளோட நல்ல வீடு வச்சிருக்கான், நம்மளோட நிறைய பணம் வச்சிருக்கான். அவன் தேவனை தேடாதவனுக்கே அதெல்லாம் இருக்கு. அப்போ அவனுக்கு நமக்கு எது வித்தியாசம்? அது எனக்கும் கிடைக்கும், நான் உழைச்சா எனக்கும் கிடைக்கும். ஆனால் நான் ஒன்று எனக்கு ஒன்று கிடைக்கும் சபைக்குள்ளே வந்தால், அது உலகத்தான் என்ன நினைச்சாலும் கிடைக்காது. அதுதான் நித்திய ஜீவன், அதுதான் பரலோகம், அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இதுக்குத்தான் நீங்கள் சபைக்கு வரீர்கள், இதைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய மாம்சத்துக்கு ஏற்ற சத்தமும் மாம்சத்துக்கு ஏற்றதான ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் விரும்புவீர்களானால் நீங்கள் இன்னும் சரியான உபதேசத்துக்குள் வரவில்லை என்று அர்த்தம். இன்னைக்கு கடைசி காலத்தில் அநேகர் உங்களை இப்படி வஞ்சிக்க தொடங்குறாங்க. எபேசு சபைக்கு எழுதும் போது வெளிப்படுத்தின விசேஷத்துல ரெண்டாம் அதிகாரத்துல வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்ததையும். ஊழியக்காரன்ல எவன் அப்போஸ்தலன் எவன் அப்போஸ்தலன் இல்லைன்றதை அவங்க என்ன பண்ணாங்களா? சபை கண்டுபிடிச்சிச்சு. அந்த கண்டுபிடிக்க வேண்டிய வேலை யாருது? சர்ச்சினுடைய வேலை, நம்முடைய வேலை, உங்களுடைய வேலை. யார் வந்தாலும் சரி, அது தேவனிடத்திலிருந்து வந்த தூதா அல்லது மனுஷனிடத்திலிருந்து வந்த தூதா என்பதை சோதித்து கண்டறிய வேண்டியது உங்களுடைய வேலை. மனுஷிக தூதா இருந்து அதை நீங்கள் அக்செப்ட் பண்ண தொடங்கிட்டா வஞ்சிக்கப்பட தொடங்குவீர்கள். சபைக்கு வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா பரலோகத்துக்கு போகவே முடியாது. எதுக்கு சபைக்கு வரோம்? பரலோகத்துக்கு போகிறதுக்காக தான் சபைக்கு வரோம். This is the one and only place. I'm not talking about this building. I'm talking about the congregation. One and only place congregation, நம்ம கூடுகிற இடம், அங்கே சொல்லிக் கொடுக்கிற விஷயம் எதை பற்றினதாக இருக்க வேண்டும்? நான் பரலோகத்துக்கு போவதை பற்றினதாக இருக்கணும். அதை தான் சபை தேடணும். அதை தான் உங்களுடைய தேவையாகவும் இருக்கணும். உலகத்தில் இருக்கக்கூடியதுக்கு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் நீடு அது பத்திரமா பார்த்துக்கும். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக காணப்படுது. ஸோ முதலாவது வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அநேகர் வருவார்கள், பூமிக்குரியதை பேசுவார்கள், அதுதான் மேன்மைன்னு சொல்லுவாங்க, அதுக்காக உங்களை ஜெபிக்க சொல்லுவாங்க, அதுக்காக உபவாசம் இருக்க சொல்லுவாங்க, அதை பிரதானப்படுத்துவாங்க. அது தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல. எது தேவனுக்குரியது தெரியுமா? பரலோகத்துக்குரியது.